ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சிவபெருமானை நம்ம எப்பொழுதுமே உணர்ந்து கொண்டு இருக்கிறோம். அவர் நம்ம கூட எப்பொழுதுமே இருக்கிறார் என்றால் இந்த ஒரு பத்து அறிகுறிகள் உங்களுக்கு எப்பொழுதுமே தோன்றிக்கொண்டே இருந்துச்சுன்னா, அந்த இந்த பத்து அறிகுறிகளையும் நீங்கள் எப்பொழுதுமே உணர்ந்து கொண்டே இருக்கிறீர்கள் என்றால் ஈசன் எப்போதுமே உங்கள் கூட இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமானை முழுவதுமாக வழிபாடு செய்து கொண்டு அவரை பற்றியே எப்பொழுதுமே சிந்தையை வைத்து கொண்டு இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த பத்து அறிகுறிகளும் தென்படும். இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு எப்பொழுதாவது நடந்திருக்கிறதா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க, அது என்ன அப்படிங்கிறத நம்ம முழுவதுமாக பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வருவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். சிவபெருமானை நம்ம நினைக்கிறோம் அப்படிங்கிறதே அவருடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு கிடைக்கும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவனோட அருள் இருந்தால் தான் அவனை நம்ம வணங்கவே முடியும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல உணர்ந்து கொள்ளணும். அதனால் அவரை வணங்கக்கூடிய அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் எப்பொழுதுமே நம்ம கூட பிரவேசம் செய்து கொண்டே வாரார் அப்படின்னா இது எல்லாமே நம்ம உணர்ந்தோம் அப்படிங்கிறது. முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மை சுற்றி எப்பொழுதுமே அவருடைய அந்த சின்னங்களை நம்ம கண்டறிதல். உங்களை சுற்றிலும் எப்பொழுதுமே சிவபெருமானுடைய அடையாளங்களான திரிசூலம், ருத்ராஜமணிகள் போன்றவை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருந்தால் அது அவர் உங்களை எப்பொழுதுமே கவனித்து கொண்டு இருப்பதாக ஒரு ஐதீகம் உண்டு. இந்த ருத்ராஜம், திருநீர் நம்ம எப்பொழுதுமே பூசுவது, அவருடைய நாமத்தை நம்ம எப்பொழுதுமே கேட்டுக்கொண்டு எங்கு சென்று ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறோம், தினமுமே அவருடைய அந்த பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நம சிவாயவோ இல்லை அவருடைய கோவிலையோ நம்ம தினமுமே எப்பொழுதுமே பார்த்து கொண்டே இருப்பது, இவைகள் எல்லாமே ஈசன் நம்மோடு இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்த்துவதற்கான அறிகுறிகள் தான். அப்போ இன்னும் நம்ம அதிகமாக அவரை பற்றின சிந்தையை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம தற்செயலாக எப்பொழுதாவது எங்கேயாவது போகிறோம், சிவன் கோயிலை பார்க்குறோம், அங்கே சிவனடியார்களை பார்க்குறோம், இல்லை சிவனுடைய அந்த திருநாமங்களை நம்ம கேட்கிறோம், ருத்ராஜங்களை பார்க்குறோம், இப்படி சில விஷயங்கள் அவர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எப்பொழுதாவது பார்ப்பது அப்படிங்கிறது சாதாரணம்தான். ஆனால் தினமுமே நமக்கு இவைகள் எல்லாம் தோன்றிக்கொண்டே இருந்ததுன்னா அந்த இடத்துலையே நம்ம புரிந்து கொள்ளணும் சிவன் நம்மளை ஆட்கொள்கிறார் அப்படிங்கிறது. அப்போ இந்த ஒரு விஷயங்களை யாராவது கவனிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இரண்டாவது பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே ஒரு அபரிவிதமான அமைதி உண்டாகும். அதாவது எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாத அளவுக்கு மனம் ஒரு பக்குவப்பட்ட நிலையை அடைவது இரண்டாவது அறிகுறி. சிவபெருமான் உங்களுடன் இருக்கும் பொழுது நீங்கள் உள் அமைதி மற்றும் அமைதி உணர்வை எப்பொழுதுமே உணர்வீர்கள். இது உங்கள் அன்றாட மன அழுத்தம் மற்றும் கவலைகளை சமாளிக்க உதவும். அதாவது தினசரி எந்த ஒரு கவலைகளும் இல்லாமல், அதாவது எந்த ஒரு பொருள் மீதும் பற்று இல்லாமல் இருப்பதை வைத்துக்கொண்டு நல்லபடியான ஒரு வாழ்க்கை, இனிமையான ஒரு வாழ்க்கையை மட்டுமே சிந்திப்பீங்க. எதன் மீதுமே அந்த பற்று வராது.
எல்லாத்தையுமே ஒரு வித மாயை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உணர்ந்து எது மேலேயுமே பற்று இல்லாமல் மனது ரொம்ப ஒரு அமைதியான சூழலுக்கு போயிடும். எந்த ஒரு சஞ்சலமும் இருக்காது. அவ்வளவு தெளிவான ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம எப்பொழுதுமே இருக்கிறோம் அப்படின்னாலே சிவபெருமானுடைய அந்த சிந்தை நமக்குள்ளே வந்துருச்சு அப்படிங்கிறதான் அர்த்தம். அதே போல் மூன்றாவது விஷயம் சிவபெருமானை பற்றின அந்த கனவுகள். நம்ம தூங்கும் பொழுது எப்போதுமே நம்ம ஒரு வேறு ஒரு உலகத்துக்கு போகிறோம். அதாவது இந்த செயல்முறை வாழ்க்கையில் நம்ம செய்ய முடியாத கஷ்டமான சூழல்லாம் நம்ம இந்த கனவு உலகத்தில் செய்வோம். அது நமக்கு எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா பலவாறான கனவுகள் வரும். நம்ம நினைத்தது நம்ம அந்த வாழ்க்கையில் செய்ய முடியாத விஷயங்கள் கூட அந்த இடத்துல நம்ம கற்றுக்கொண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம எந்திரிச்சு பார்க்கும்போது தான் தெரியும் அது ஒரு கனவுன்னு. அந்த கனவு பூரா நமக்கு பல்வேறு விதமான கனவுகள் வரும். ஆனால் சிவபெருமானை பற்றின கனவு மட்டுமே சில பேருக்கு வரும். நீங்கள் சிவபெருமானை பற்றி மீண்டும் மீண்டும் கனவு காண்கிறீர்கள் என்றால் அவர் உங்களுடன் இருக்கிறார் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. உங்கள் வாழ்க்கையில் உங்களை நல்ல வழிப்படுத்துவார் அப்படிங்கிறதும் ஒரு அர்த்தம். அதனால் அவரை பற்றின இந்த கனவுகள் உங்களுக்கு அடிக்கடி வருதுன்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னா அவரை தினமுமே துதித்து கொண்டு அவருடைய திருநாமங்களை பாடிக்கொண்டே இருங்க அப்படிங்கிறது தான். அதே போல் நான்காவது, வாழ்க்கையில் நமக்கு எந்த ஒரு தடைகள் வந்தாலுமே அது எல்லாம் ஒரு நிமிடங்களில் அந்த ஒரு செகண்டில் வந்த தடை எப்படி வருதுன்னே தெரியாத அளவுக்கு தவிடுபடியாகி விடுவது. சிவபெருமான் தடைகளை அழிப்பவர் என்று அழைக்கப்படுகிறார். வாழ்வில் ஏற்படும் தடைகளை ரொம்ப எளிதாகவும் தயவாகவும் கடக்க முடிந்தால் அப்போது பார்த்தீங்கன்னா சிவபெருமான் உங்களுடன் இருக்கிறார் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதாவது நமக்கு அந்த தடைகள் மூலமாக பலவாறான கஷ்டங்களானது ஏற்படும். அது எல்லாமே வந்த செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா எப்படி அந்த தடை வந்துச்சுன்னே தெரியாத அளவுக்கு திரும்ப போயிருச்சுனாலே இறைவன் நம்ம கூட எப்பொழுதுமே பிரவேசம் செய்து கொண்டு வரார் அப்படிங்கிறதான். ஏன்னா அவரே எல்லாம் அந்த பிரபஞ்ச சக்தியே நம்ம கூட இருக்கும் பொழுது எந்த ஒரு தடை நம்முடன் இருந்தாலுமே அதை நம்ம விட்டு சென்று விடும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் இந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு நடந்திருக்கிறதா அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது அறிகுறி, நமக்கே அறியாமல் நம்மோடு ஒரு மிகுந்த ஒரு பாதுகாப்போடு இருப்பது மாதிரியான ஒரு ஃபீலிங். நம்ம தனிமையில் இருந்தாலுமே உயர்ந்த ஏதோ ஒரு சக்தியால் நீங்கள் பாதுகாப்படுவதைப் போல் நீங்கள் உணர்ந்தால் அது சிவபெருமான் உங்களுடன் இருப்பதற்கான அறிகுறியாகவே தென்படுகிறது. அதாவது சிவபக்தர்களாக இருக்கும் சிவனை நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலே நமக்கு எந்த ஒரு பயமுமே இருக்காது அப்படிங்கிறது. நம்மளை சுற்றி அரணாக எப்பொழுதுமே ஈசன் நம்மை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் போல் அமைத்து நம்மளை கூடவே இருந்து பாதுகாக்கிறார் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்பட்டாலும் இறைவன் ஈசன் நம்மோடு இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள்.
ஏன்னா சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே எதற்கெடுத்தாலுமே ஒரு சின்ன விஷயத்திற்கு ஏதாவது தொடங்குவதற்கு இல்லை ஏதாவது ஒரு கூச்ச சுபாவம் இப்படி நமக்கு முன்பு இருந்திருக்கும். ஆனால் ஈசனை பற்றி நம்ம சிந்திக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இது எல்லாமே நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிவிடும். அதற்கு காரணம் அவர் நம்மிடம் உள்ள அந்த தயக்கத்தையும் அந்த பயத்தையும் நம்மிடமிருந்து எரித்து விட்டார் அப்படிங்கிறது தான். அதனால் இப்படி ஒரு சூழல் முன்னாடி நீங்கள் அப்படி இருந்திருப்பீங்க, இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமான அந்த மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நிகழ்ந்திருக்கும். அப்படி நிகழ்ந்தாலும் நீங்கள் ஈசனை அனுதினமும் நினைத்து கொண்டே இருங்கள். ஆறாவது அறிகுறி, நமக்கு உள்ளார்ந்த ஒரு பெரிய ஆசை இருக்குன்னாலே எப்படியாவது ஈசனுடன் கலந்து விடணும் அப்படிங்கிறதான். சிவபெருமானுடன் இணைவதற்கான வலுவான உள்ளாசை உங்களுக்கு இருந்தால் அவர் உங்களுடன் இருக்கிறார் அப்படிங்கிறத, நீங்கள் சரியான பாதையில் தான் செல்கிறீர்கள் என்பதற்கான தெளிவான அறிகுறியாகவும் இது இருக்கிறது. அதாவது எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலுமே உங்களுக்கு தினமும் சிவ பூஜையில் ஈடுபடணும், தினமும் அவரை நினைக்கணும், தினமும் அவரை எப்படியாவது எந்த நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்க கோயில் எங்கேயாவது அவர் பார்த்து விட்டு தான் செல்லணும் அப்படிங்கிற டெய்லி ரொட்டேஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் என்றைக்குமே தவற விட மாட்டீங்க. எப்பொழுதுமே அவரை பற்றின அந்த சிந்தனையே ஏற்படுத்தி கொண்டே இருப்பீங்க. அவரை தவிர இந்த உலகில் நமக்கு எந்த ஒரு விஷயமும் பெரிது கிடையாது, எதுவுமே பற்று கிடையாது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு உள்ளார்ந்த ஒரு உயர்ந்த ஆசை, அவரை மட்டும்தான் அந்த ஒரு சிந்தை மட்டும் உங்களுக்கு எப்பொழுதும் இருந்தாலே இறைவன் எப்பொழுதும் உங்களை வலுவாக கூட வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அது இல்லாமல் பற்றின்மை உணர்வும் ஏழாவதாக பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் உங்களுடன் இருக்கும் பொழுது உலக விவகாரங்கள் மற்றும் ஆசைகளிலிருந்து நீங்கள் பற்றின்மையாக உணர்வீர்கள். உலகத்தை பற்றின அந்த பற்று இருக்காது. எந்த ஒரு பிணியும் எந்த ஒரு நோயோ சரி எது வந்தாலும் உங்களுக்கு அதை பற்றின பெரியதாக எண்ணம் இருக்காது. எது வந்தாலும் உடலானது நமக்கு ஒருபோதும் பிரயோஜனம் கிடையாது. இந்த ஆத்ம பலம்தான் நமக்கு பலம் பெறணும் அப்படின்னு உள்ளார்ந்த அந்த இறை சிந்தனையிலே எப்பொழுதும் இருக்கும் பொழுது நமக்கு இந்த பற்றின்மை ஏற்படும். உலக விவகாரங்கள், ஆசைகள் அப்படின்னு எதுலேயுமே உங்களுக்கு அந்த ஈர்ப்பானது போய்விடும். ஆன்ம பலம் பெறணும், ஆன்ம அந்த சக்தி பெற்று முழுவதுமான அந்த முக்தி நிலையை அடையணும் அப்படிங்கிற மட்டும்தான் இந்த உணர்வு ஏற்படும். அதே போல் எட்டாவது, தியானத்தில் அவரது வடிவை நம்ம பார்ப்பது. தியானம் செய்யும் பொழுது சிவபெருமானின் வடிவத்தை கண்டால் அவர் உங்களுடன் இருக்கிறார், ஆன்மீக வளர்ச்சியை நோக்கி உங்களை வழிநடத்துகிறார் என்ற அர்த்தமும் இதில் கூறப்பட்டுள்ளது. தினமும் தியானம் இருந்து பூஜை அறையிலேயோ இல்லை எங்காவது நூற்றி எட்டு முறை அவருடைய திருநாமத்தை உச்சரிக்காமல் நீங்கள் அந்த பொழுதை கடக்கவே மாட்டீங்க. எப்படியாவது அவருடைய அந்த பஞ்சாட்சர மந்திரமான சிவாய நமக இல்லை ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரங்களை கூறாமல் அந்த இடத்துல இருந்து போக மாட்டேன். அப்படி கூறும் பொழுது அந்த தியான நிலையில் நம்ம இருக்கும் பொழுது அவரை நம்ம அருவுருவமாக அந்த கற்பனை பார்வையில் நம்ம அவருடைய தோற்றத்தை காண்போம். இதுவும் பார்த்திங்கன்னா இறைவனை நம்ம முழுவதுமாக அடைந்து விட்டதாகவே கூறப்படுகிறது. அதே போல் ஒன்பதாவது அறிகுறியாக பார்த்திங்கன்னா நம்ம இறைவனை வழிபாடுகிறோம், ஈசன் சிவபெருமானை வழிபாடு செய்கிறோம். நம்ம மட்டும் இல்லாமல் அவரை பற்றின அந்த புகழை பிறருக்கும் அவர்கள் கேட்கிறார்களோ இல்லையோ, நம்ம அனுதினமும் அவரை பற்றின அந்த புகழை அனைவருக்குமே பரப்பிக்கொண்டே இருக்கிறோம். அவர் இப்போ அவருடைய அந்த வரலாறு எல்லாத்தையுமே நம்ம சிவபுராணம் எல்லாத்தையுமே தினமும் படித்து கொண்டு மற்றவர்களுக்கும் கூறிக்கொண்டு வாரோம் அப்படிங்கிறதே மிகுந்த ஒரு பெருமை மிகுந்த ஒரு எண்ணம் தான். அதாவது ஒத்த எண்ணம் கொண்டவர்களை சந்திப்பது. சிவபெருமான் உங்களுடன் இருக்கும் பொழுது உங்கள் ஆன்மீக நம்பிக்கைகள் மற்றும் நடைமுறைகளை பகிர்ந்து கொள்ளும் ஒத்த எண்ணம் கொண்டவர்களை நீங்கள் கவர்ந்திழுப்பீர்கள். அதாவது இன்னும் சிவனடியார்களை, உங்களை போல இருக்கின்ற அந்த சிவனடியார்களை திரட்டி அவர்களுக்கும் சிவனை பற்றின அந்த புரிதலை ஏற்படுத்தி கொண்டே இருப்பீர்கள் அப்படிங்கிறதான் இன்னொரு ஒரு ஒன்பதாவது அறிகுறி. அதே போல் பத்தாவது அவருடைய ஆசீர்வாதங்களை அனுபவிப்பது. உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஆரோக்கியம், செல்வம், ஞானம் மற்றும் அமைதி போன்ற ஆசீர்வாதங்களை நீங்கள் எப்பொழுதுமே நேர்மையுடனும் ஒழுக்கத்துடனும் அனுபவித்தால் சிவபெருமான் உங்களுடன் இருக்கிறார், உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்துள்ளது அப்படிங்கிறதான். அதாவது நம்ம இறைவனை வழிபட்டு கொண்டே வாழ்க்கை நெறியிலேயும் செல்பவர்களும் இருக்கின்றனர், இறைவனே கதி என செல்பவர்களும் இருக்கின்றனர். இதில் நம்ம பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயத்தில் சொன்ன மாதிரி இறைவனை நினைத்து கொண்டே வாழ்க்கை பயணத்திலையும் நம்மளுடைய கடமைகளை ஆற்றி கொண்டு இருப்போம். சில பேர் பார்த்தீங்கன்னா முழு நம்பிக்கையோடு ஆற்றுவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா சும்மா பேருக்குன்னு வழிபடுவாங்க. அதனால் நம்ம எப்பொழுதுமே அவரை பற்றின சிந்தையும் நமக்குள்ளே வைத்துக்கொள்ளணும். உலக வாழ்க்கையில் பற்று இருந்தாலும் அது நல்ல முறையில் ஒழுக்க முறையில் இருந்தால் தான் அவருடைய அந்த பக்தியும் நமக்கு முழுவதுமாக நீடிக்கும். தேவையில்லாமல் யார்கிட்டையும் நம்ம எந்த ஒரு ஆசைகளுக்கும் இணங்கி அதை நம்ம அபகரிக்கணும், அதை நம்ம அடையணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருக்கக்கூடாது. அவர் பாட்டுக்கு அவர் வழியில் நம்ம போகிறோம், நமக்கு அவர் கொடுக்கறத கொடுக்காரு அப்படிங்கிற அந்த மனப்பான்மை இருந்து அதை அனுபவித்தாலே நம்மளுடைய வாழ்க்கை செல்வ செழிப்பான வாழ்க்கை அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா பத்து விதமான அறிகுறிகளை நம்ம இன்றைக்கு சொல்லியிருக்கோம். இதில் ஏதாவது அனைத்தையுமே உணர்கிறவர்களும் இருக்கிறார்கள், ஏதோ ஒரு சிலவற்றை மட்டுமே உணர்கிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்படி எல்லாத்தையுமே நம்ம உணர்ந்து கொண்டே வாரோம் அப்படின்னா முழுவதுமாகவே ஈசனை பற்று அடைந்து விட்டோம் அப்படிங்கிறதான். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த மனித வாழ்க்கையில் உள்ள ஆசைகளை, இந்த மாய ஆசைகளை குறைத்து கொண்டாலே நமக்கு ஈசன் அனைத்தையுமே புரிய வைத்து விடுவார் அப்படிங்கிறதான். சும்மா நம்ம சிவபக்தர்னு சொல்கிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம ருத்ராட்சம் மற்றவங்க அணியிறாங்க அவங்கள மாதிரி அணியிறோம், மற்றவங்க அணியிறாங்கன்னு நம்ம அணியிறோம், இல்லை ஸ்டைலுக்குன்னு அணியிறோம். அதை தவிர்த்து நமக்கு எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது.
நமக்கா தோணணும், ருத்ராட்சம் அணியிறோம், நெற்றி நிறைய திருநீர் பூசுகிறோம், திடீர்னு ஒரு விதமான மனதிற்குள் ஏதோ ஒரு பிரவேசம் ஏற்படத்தான் செய்யும். அவரை பற்றின அந்த சிந்தையை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அவரை எப்படியாவது அந்த ஆலயத்திற்கு சென்று பார்க்கணும். அதுவும் குறிப்பாக அந்த பிரதோஷம் முக்கிய நாட்கள் எல்லாத்தையுமே நம்ம போய்க்கொண்டே இருப்போம். பௌர்ணமிலலாம் சில பேர் திருவண்ணாமலை கிரிவலம் போகாமல் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவரே நம்மளை அழைத்து கொண்டு வந்து விட்டுருவார். இப்படியான பல அறிகுறிகள் இன்னமும் உங்களுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தால் தான் இறைவன் எப்பொழுதும் உங்களை ஆசீர்வாதம் செய்து கொண்டே இருக்கிறார். நீங்கள் மனித வாழ்க்கையில் இருந்தாலுமே அவரை பற்றின அந்த சிந்தையை மட்டும் எப்பொழுதும் குறைத்து விடக்கூடாது. உங்களுக்கு நோய் நொடி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அவர் முழு நம்பிக்கையோடு சரணாகதி அடைந்து அவரை அனுதினமும் வழிபாடு செய்து கொண்டு வந்தாலே அனைத்து விதமான கஷ்டங்களையும் நமக்கு நீக்கி அருள் பாலிப்பார் அப்படிங்கிறத நம்ம அதெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் திரும்ப நம்மளுடைய வேலையை காமிச்சிடக்கூடாது. நம்ம ஒரு இடத்துலேருந்து அடிபட்டு வாரோம், இறைவனை நம்புகிறோம், அங்கே இட அந்த இடத்துலேருந்து நல்லபடியாக வளர்ந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அப்போது பார்த்தீங்கன்னா நம்ம தவறாக ஈடுபடக்கூடாது. அதுதான் மனிதர்களிடம் இருக்கின்ற ஒரு மைனஸ். அதாவது கஷ்டப்படும் போது கடவுளை கும்பிடுவாங்க, கஷ்டமெல்லாம் போனதுக்கப்புறம் கடவுளை விட்டுருவாங்க, திரும்ப அவன் வேலையை அவன் காட்ட ஆரம்பிச்சிருவான். இதனால தான் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் பலவாறான தொல்லைகளில் ஈடுபட்டு கர்ம வினைகளை சேகரித்து துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றனர். இதை மட்டும் உணர்ந்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் நல்ல வழியில் இருந்தங்க. ஒரு கஷ்டப்படுறோம், நல்ல சூழ்நிலைக்கு போகிறோம்னா அதற்கப்புறம் நம்மளால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டு பிறருக்கு உணவளித்து கொண்டு வாழ்வதே சிறந்த வாழ்க்கை. கஷ்டப்படுறோம், நல்லா இருக்கிறோம், அந்த நல்லா இருக்கின்ற சூழ்நிலையில் பிறருக்கு உதவி செய்யுங்க. அதை தவிர்த்து இறைவனை மறந்துட்டு நம்ம நல்லா ஆகிட்டோம், இனிமேல் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வாழலாம் அப்படின்ட்டு நம்ம இருக்கக்கூடாது. அது எந்த வகையிலையும் நமக்கு இறையருளை பெற்றுத்தராது. அதாவது கஷ்டப்படும் பொழுது இறைவனை நாடுறோம். நம்ம கொஞ்சம் வசதி படைத்தவனா மாறிட்டோம்னா தேக சுகத்திற்கு அடிமையாயிடும். நமக்கு அந்த செல்வங்கள் இருக்குது, அதை வச்சு நம்ம இந்த உலகத்தில் என்ன வேணால் செய்யலாம் அப்படின்னு நம்ம மாறும் பொழுது தான் நமக்கு நம்ம ஆன்ம பலம் அப்படிங்கிறது குறைஞ்சி போய் உடல் சுகம், உடல் தேகத்திற்கான அந்த பலத்தை நம்ம பெருக்கிக் கொள்கிறோம். ஆன்மீகத்தில் நம்ம இறைவனை நாடி செல்லும் பொழுது தான் ஆன்ம பலம் பெறும். அது நீங்கள் எந்த சூழ்நிலைக்கு சென்றாலும் அந்த ஆன்ம பலத்தை நம்ம பெருக்கிக் கொள்வதற்கு இறையருளை மட்டும் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நமக்கு ஒரு உயிரை கொடுத்து அந்த உயிருக்கு ஒரு உடலை கொடுத்து நம்ம ஈசனை நினைத்து முக்தியை பெறுவதற்காக இந்த பூமியில் இந்த பிறப்பானதை எடுத்திருக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய புழு பூச்சி ஊன் உயிர் அனைத்துமே அந்த சிவபெருமானின் படைப்பு தான். ஆக எல்லா இடத்திலும் சிவபெருமான் இருக்கின்றார், எல்லா உயிரிலும் சிவபெருமான் கலந்திருக்கின்றார். இந்த உலகத்தில் இருக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் அந்த சிவபெருமானின் ஆசீர்வாதம் பார்த்திங்கன்னா கட்டாயம் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது.
நம்ம மென்மேலும் அவரை நினைக்க நினைக்க அவர் நம்மளோடே இருந்து நம்ம வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே நம்ம மூலமாகவே அவர் நம்மளுடைய ஆசைகளை குறைச்சி தேவையானது மட்டுமே அடைய வைத்து முக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு இறைவனாக இருப்பார். நம்ம என்ன பண்ணணும்? முழுக்க முழுக்க அவரை நினைத்து கொண்டு சரணாகதி அடைவது தான் ஒரே வழி. வேறு ஒன்றும் நம்ம செய்ய போகிறது கிடையாது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஈசன் நன்கு உணர்ந்து வழிபாடுகளை செய்து அவரை பார்த்தீங்கன்னா முழுவதுமாக சரணாகதி அடைந்து எப்பொழுதுமே அவருடைய சிந்தையிலே இருப்பாங்க. சில பேர் கோவிலுக்கு மட்டும் போவாங்க, சிவனை வழிபாடு செய்வாங்க. ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான மனப்பக்குவத்தை கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ சாதாரணமாக தான் வழிபாடு செய்வோம். ஆனால் கொஞ்ச நாட்கள் கடக்க கடக்க ஈசன் மீதான பற்று நமக்கு அளவு கடந்து சென்றுவிடும். நம்மளால் பின்வாங்கவே முடியாது. ஒரு காலத்தில் நம்ம அதாவது சிவனை பற்றி அறிந்திருப்போம், அவரை பற்றின அந்த வரலாறு, வியக்கத்தக்க சிவபுராணம் எல்லாத்தையும் கேட்டிருப்போம். அப்போ அவர் மீது ஒரு ஈர்ப்பு உண்டாகும். இல்லைன்னா ஏதோ ஒரு காரணமாக நம்மளே நம்மளை அறியாமலே அவர் கோவிலுக்கு செல்வோம். இப்படி ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அவரவருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அற்புதம் நிகழ்ந்து இறைவனை வழிபாடு செய்ய ஆரம்பித்திருப்பார்கள். அது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கடுகளவில் தான் ஆரம்பிச்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது கடல் அளவுக்கு பெருக்கெடுத்து அந்த பக்தியானதை நம்ம செலுத்தி கொண்டிருப்போம். அப்படிப்பட்ட சிவபெருமானின் ஆசீர்வாதம் பெற்றவர்கள் யார் யார் என்பதை நாமும் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். தெரிந்து வைத்து கொண்டால் அந்த பட்டியலில் நம்மையும் சேர்த்து கொள்ள முடியும். அதற்காகத்தான் இந்த பதிவை நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஈசன் மீதான பற்று நமக்கு அதிகமாகுது, ஈசன் நம்மளோடையே இருக்கிறார் என்றால் இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு கட்டாயம் இருக்கும் அப்படிங்கிறதான். தொடர்ந்து இந்த பதிவை முழுவதுமாக பார்த்து இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கிறதா, ஈசனுக்கு நீங்கள் நெருக்கமாக வந்துவிட்டீர்களா அப்படிங்கிறத தவறாமல் தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ உதாரணத்திற்கு நம்ம வீட்டு பக்கத்திலேயே பழமையான சிவன் கோயில் இருக்கும். அங்கு நாம் நினைத்தால் தினம் தினம் போய் சிவபெருமானை பார்க்கலாம். ஆனால் வீட்டில் வேலை இருக்கிறது என்று நம்மால் போய் அந்த சிவபெருமானை தரிசனம் செய்ய முடியாத சூழ்நிலை ஆகிவிடும். இப்படி இருந்தாலும் சில பேருக்கு சிவப்பிரசாதம் வீடு தேடி வரும். இன்னைக்காவது கோவிலுக்கு வா என்று பக்கத்து வீட்டுக்காரர்கள் பார்த்தீங்கன்னா உங்களை கோவிலுக்கு கூட்டி செல்வார்கள். அதுதான் சிவன் செயல். அப்போ உங்களுக்கு அந்த சிவனின் ஆசீர்வாதம் கிடைத்து விட்டது என்றுதான் அர்த்தம். அதாவது நம்ம நினைத்து கொண்டிருப்போம், ஆனால் நம்மளால் முடியாது. ஆனால் ஈசனே பார்த்தீங்கன்னா அவருடைய அனுமதி பெற்றால்தான் நம்ம ஆலயத்திற்கே செல்ல முடியும். அப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம போகவே முடியாதுங்கிற சூழ்நிலையில் இருப்போம். ஆனால் சடனாக பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு நம்ம போக வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். இப்படி இருந்தாலே ஈசன் பார்த்தீங்கன்னா நம்மளோடு இருக்கிறார் அப்படிங்கிறதான் மனதிற்குள் நினைப்போம். இங்கே போகணும், ஈசன் சிவனை பார்க்கணும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி சிவபெருமான வழிபாடு செய்வாங்க, கோவிலுக்கு போவாங்க. ஒரு நாள் போகலனாலும் அவங்களுக்கு மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு சஞ்சலம் ஏற்படும். அவங்களே மனதிற்குள் சொல்லிக்கிடுவாங்க, நான் எப்படி இன்றைக்கு உன்னை பார்க்காம வந்துட்டேன் அப்படின்னு அவர்களே மனதிற்குள் வருத்தப்படுற அளவுக்கு ஈசன் மீதான அன்பு அவ்வளவு அதிகமாக இருக்கும்.
அப்போ நம்ம நினைக்கும் பொழுதே ஈசன் நமக்கு அதை நிறைவேற்றினார் அப்படின்னா அவர் நம்மளோடு தான் இருக்கிறார் அப்படிங்கிறது. இப்போ பிரதோஷ வழிபாடு அன்று தவறாமல் நீங்கள் போய் சிவபெருமானை தரிசனம் செய்து வழிபாடு செய்தால் உங்களுக்கு சிவபெருமானின் அனுகிரகமும் ஆசீர்வாதமும் முழுமையாக இருக்கிறது அப்படிங்கிறதான். ஏன்னா பிரதோஷம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது சிவ சிவ கோயிலுக்கு நம்ம போடுறோம், வழிபாடு செய்கிறோம். ஆனால் அந்த பிரதோஷம் அந்த முக்கியமான காலங்களில் போகிறோமா அப்படிங்கிறத நோட் பண்ணுங்கள். இந்த பாக்கியம் நமக்கு கிடைத்தாலுமே ஈசன் நம்மளோடு தான் இருக்கிறார். தினந்தோறும் நெற்றியில் விபூதி பூசி சிவசிவ என்று சொன்னாலே சிவபெருமான் உங்களோடு தான் இருக்கிறார் என்று அர்த்தம். திருநீர் பூசும் போதெல்லாம் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தையோ இல்லை சிவசிவ அப்படிங்கிற அந்த நாமத்தையோ நம்ம உச்சரிக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எல்லோருமே திருநீர் பூசுவோம். ஆனால் இந்த மந்திரத்தை நம்ம எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நம்மளுடைய நாவில் அந்த மந்திரமானது ஆட்டோமேட்டிக்காக வருதா அப்படிங்கிறத பார்த்தாலே நம்ம இறைவனோட அருள் பெற்றிருப்பதாக அர்த்தம். ஏன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா திருநீர் சட்டுன்னு நம்ம பூசிட்டு போயிடுவோம். ஆனால் நம்மளை அறியாமலேயே அந்த பஞ்சாட்சர மந்திரம் பார்த்திங்கன்னா நம்ம வாயில் வருகிறதா அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி இருந்தாலும் ஈசனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக இருக்கிறது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஏதோ ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய ஆபத்து வருகிறது. அந்த வருகின்ற ஆபத்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைப்போம் அவ்வளோதான் நமக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அந்த அந்த ஆபத்து பார்த்தீங்கன்னா வந்த திசை தெரியாமல் அந்த இடத்துலையே இருக்காத அளவிற்கு இறைவன் நம்மளை காப்பாற்றுவார். அது ஏதோ ஒரு அதாவது ஆக்சிடெண்ட்டாக கூட இருக்கலாம், இல்லை நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விஷ ஜந்துக்கள் இல்லை மிருகங்கள் ஏதோ நம்மளை துன்புறுத்துற வகையில் நம்மளை தேடி ஓடி வருவது மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் உங்களை ஏதோ தாக்குறதுக்கு வருது. நம்ம கதை இன்றோடு முடிந்து விட்டது என்று நம்ம நினைத்திருப்போம். ஆனால் அந்த விஷ ஜந்துக்களோ அந்த ஆபத்தோ அருகில் வந்து நம்மளை ஒன்றுமே செய்யாமல் சென்றிருக்கும். அங்கேருந்து பார்க்கும் பொழுது நமக்கு அது ஆபத்து உண்டு பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம பயத்தில் அப்படியே உறைஞ்சி போய் நிற்போம். ஆனால் அது நம்மளை ஒன்றுமே செய்யாமல் போய்விடும். கடைசி நேரத்தில் தப்பியிருப்போம். இந்த அதிசயத்தை சிவபெருமானால் மட்டும்தான் நிகழ்த்த முடியும். Sivan கோயிலுக்கு யாரெல்லாம் அடிக்கடி சென்று சிவலிங்கத்தை வழிபாடு செய்து விட்டு வருகிறாரோ அவர்களுக்கு எல்லாமே அந்த சிவபெருமானின் அனுக்கிரகம் இருப்பதாகத்தான் அர்த்தம். நம்ம ருத்ராட்சம் திருநீர் எல்லாத்தையுமே சாதாரணமாக அணிந்து விட முடியாது. ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு சிவசிவ என்ற மந்திரத்தை உச்சரித்தால் நீங்கள் அந்த உலகத்தில் செல்வந்தர்கள் அப்படிங்கிறதான். அதாவது ருத்ராட்சத்தை யார் அணிந்திருக்கிறார்களோ அவர்கள் ஈசனின் மறு உருவமாகவே பார்க்கப்படுகிறார்கள். இதற்கு ஒரு புராண கதையுமே உண்டு. அதாவது ஒரு தடவை பார்த்தீங்கன்னா பூலோகத்தில் ஒரு மனிதன் நிறைய ருத்ராட்சங்களை தன்னுடைய உடம்புல கோர்த்து கொண்டு பூலோகத்தில் சுற்றி திரிந்திருக்கிறார். அப்போ அங்கே மேலோகத்தில் அங்கே ஈசனோடு ஒருவர் உரையாடல் நடத்துகிறார். சிவபெருமானே, நீங்கள் இங்கே இருக்கீங்க, ஆனால் எனக்கு பூலோகத்தில் நீங்கள் இருக்கிற மாதிரியே காட்சி தெரிகிறதே அப்படின்னு கேட்டிருக்காரு.
அப்போ அனைவருமே பார்க்கும் பொழுது தான் தெரிகிறது, அந்த மனிதர் உடல் முழுவதுமே ருத்ராட்சத்தை தரித்து கொண்டு சிவபெருமானுடைய அந்த திருநாமத்தை உச்சரித்து கொண்டே இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது. அப்போ ஈசனுடைய அம்சமாக கருதப்படக்கூடிய ருத்ராட்சத்தை நம்ம அணிவதனால ஈசனாகவே நம்ம மாறிவிடுகிறோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. சிவ வழிபாடு செய்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இறப்பு உண்டு. நீங்கள் இறந்த பின்பு உங்களை அந்த யமனே வந்து அழைத்து செல்ல மாட்டான், தேவர்கள் வந்து அழைத்து செல்வார்கள் என்று சொல்கிறது புராணம். ஏன்னா சிவபெருமானுடைய பக்தர்களை கண்டாலே யமனே நடுங்குவார் அப்படிங்கிறதான் ஒரு கூற்று. மரணமே நெருங்கினாலும் கூட ஈசனுடைய பக்தர்களாக இருந்தால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யமனே நடுங்குவார் இவர் உயிரை எடுப்பதற்கு. ஏன்னா நமக்கு பின்னாடி இருப்பவர் இறைவன் சிவபெருமான். அதனால் அந்த இடத்துல நம்ம புராண கதையில் ஒரு கதையில் கேட்டிருந்தாலே தெரியும், மார்க்கண்டேயன் கதை. அதாவது அவருடைய ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா இளம் வயதிலேயே முடிய வரும். அப்போ யமதர்மர் அவருடைய ஆயுளை பிடித்து அவருடைய உயிரை இழுத்து போகிறதுக்கு வருவார். அப்போ பக்கத்தில் இருந்த அந்த சிவலிங்கத்தை பார்த்தீங்கன்னா மார்க்கண்டேயன் பிடிச்சி இறுக்கமாக கட்டி பிடிச்சிக்கிடுவார். இதை மீறியும் சிவபெருமான் சிவபெருமானுடைய அந்த சிவலிங்கத்தை மார்க்கண்டேயன் பிடிச்சிருக்கிறார் அப்படிங்கிறத தெரியாமலேயே யமதர்மராஜா பார்த்தீங்கன்னா அவரை வலுக்கட்டாயமாக இழுக்க பார்ப்பார். இதனால் கோபம் அடைஞ்ச சிவபெருமான் அவர் முன்னே தோன்றி யம யமதர்மரையே விரட்டி அடித்துடுவார். என்னதான் தன்னுடைய கடமையை நீ செய்ய வந்திருந்தாலும் என்னுடைய பக்தனாக இருப்பின் நீ தொடக்கூடாது அப்படின்னு சிவபெருமான் ஒரு சொல்லு சொல்லியிருப்பார். இந்த உலகத்தில் எந்த இடத்த தோண்டி எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பொருள் தான் இந்த சிவலிங்கம். இந்த உலகம் முழுவதுமே லிங்க வழிபாடு தான் ஆதி காலத்திலிருந்தே செய்யப்பட்டு வருகிறது. எல்லாம் சிவமயம், உலகமே சிவமயம், Sivan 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 என்ற சொல்லிக்கொண்டே இருக்கலாம். சில பேருக்கு சிவசிவா என்று சொன்னாலே கண்முன் லிங்கம் தோன்றி கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கும். அப்படியெல்லாம் சிவ வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்கள் இந்த பூமியில் வாழ்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா இறைவனை வழிபடுறவங்க எந்த வகையிலையும் தங்களை வெளிக்காட்டி கொள்ள மாட்டாங்க. நான் இப்படி வழிபாடு செய்கிறேன், அப்படி செய்கிறேன், இப்படி செய்கிறேன்னு. அமைதியான ஒரு இடத்துல அமைதியான ஒரு அவங்க இருக்கிறதே தெரியாது. அதாவது உண்மையான சிவபக்தர்களாக இருக்காங்க. அனுதினமும் ஈசனை நினைத்து கொண்டிருப்பவர்கள் நம்மளோடு சகஜமாக பழக மாட்டாங்க. எந்த ஒரு ஆசைகளுமின்றி அவர்கள் நம்ம கண்ணுங்களுக்கே தெரியாத அளவிற்கு இறை வழிபாட்டுகளை மேற்கொண்டு வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். சில பேருக்கு இந்த பதிவை பிடித்தால் கூட சிவபெருமானின் நினைப்பு கண்களை கலங்க வைக்கும் அப்படிங்கிறதான். சிவனை பற்றி பார்த்தீங்கன்னா சொல்லிக்கொண்டே போகலாம், எத்தனை விஷயங்கள் இருக்கிறதா செய்கிறது. காது குளிர நம்ம கேட்டாலே போதும். சிவபெருமானுடைய அதாவது ஏதாவது ஒரு சிவனை பற்றி நம்ம சொல்கிறோம், அதை கேட்பதற்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆர்வப்படுவாங்க. அப்படி இருப்பவர்களும் ஈசனுடைய அருளை பெற்றவர்கள் தான். ஏன்னா சும்மா ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா யாருமே பார்த்தீங்கன்னா காது கொடுத்து அதை முழுவதுமாக கேட்குறாங்கன்னா எல்லோருக்குமே அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
அந்த அந்த பற்று, அந்த புரிதல், அந்த அன்பு எல்லாமே சேர்ந்திருந்தால் தான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு உரையாடலானது ஓடும். அதை கேட்பவர்களுக்கும் அது இனிமையாக இருக்கும், சொல்பவர்களுக்கும் எந்த ஒரு சலிப்பும் ஏற்படாது. அப்படிப்பட்ட ஒரு உரையாடல் தான் சிவபெருமானை பற்றின உரையாடல். சிவனை பற்றி நம்ம என்ன வேண்டுமானாலும் சொல்லிக்கொண்டே போகலாம், கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு நமக்குள்ளுடைய அந்த உணர்வானது இறைவனை புரிந்து வைத்திருப்பது. உங்களுக்கு புரிவதை விட சிவ வழிபாடு செய்து பாருங்கள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இது இன்று புரியாமல் இருக்கலாம். ஆனால் சிவனை நினைத்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அவரை பற்றி செல்லும் பொழுது உங்களுக்கும் அது புரிய வரும். உணரும் போது தான் சிவபக்தி என்ன என்பது தெரியும். அந்த சிவபெருமானின் அனுகிரகமும் ஆசீர்வாதமும் அனைவருக்கும் கிடைக்க எம்பெருமானை வேண்டிக் கொள்ளுங்கள். அனுதினமும் ஈசனை நினைங்க. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும், அதாவது மாய ஆசைகளுக்காக இறைவனை மட்டும் வெறுத்து ஒதுக்கிறாதீங்க. நம்ம அனுபவிக்கிறது எல்லாமே நம்மளுடைய கெட்ட கர்ம வினைகள் தான். அதை தாண்டி நமக்கு எதுவுமே நடக்கிறது கிடையாது. இறைவன் யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். நம்மளுடைய கர்ம வினையை நம்ம சுமக்கிறோம். அந்த சுமையை இறக்கி வைக்கிறதுக்கு நம்மளுக்கு வாழ்க்கையில் அந்த கஷ்டங்கள் நம்ம அனுபவிக்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி இறைவன் யாருக்கும் அந்த சங்கடங்களை கொடுக்க மாட்டார். அப்போ அந்த கர்ம வினைகள்லாம் நம்மளை தாக்காமல் இருக்கணும்னா இப்போ வாழ்கின்ற வாழ்க்கை, இந்த ப்ரெசன்ட் வாழ்க்கையில் நமக்கு ஃப்யூச்சர் எப்படி இருக்குமோ அது தெரியாது. பாஸ்ட்டு நமக்கு போயிடுச்சு. ஆனால் நம்ம கைக்குள்ளே ஒரு வாழ்க்கை இருக்குன்னா அது இந்த ப்ரெசன்ட் தான், இப்போ நடக்கின்ற சூழ்நிலை. அதனால் இதை எப்பொழுதுமே நல்ல முறையில் தக்க வச்சுக்கிட்டு நல்ல வகையில் வாழும் பொழுது தான் நமக்கு எதிர்காலமும் சிறப்பாக அமையும். அடுத்த ஒரு பிறவிகள் அப்படின்னு இருந்தாலும் அது டக்குன்னு குறைவதற்கும் வழிவகை செய்யும். அதனால் கெட்ட கர்ம வினைகளை சேர்க்காமல் நல்ல கர்ம வினைகளை சேர்த்து வாழ்க்கையில் சிவபெருமானுடைய அருளை பெற்று நலமோடு வாழ வேண்டும். சிவ சிவ என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்வோம். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.